கர்த்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். நாங்கள் ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றோம், தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அவைகள் நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன், உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு மிகுந்த ஆசீர்வாதமாக அவைகள் இருக்கின்றது என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் ஒரு வேத பகுதியை, வேதத்திலே நடந்த ஒரு சம்பவத்தின் ஊடாக எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு, எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு, எங்களுடைய திருச்சபைக்கு இதன் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தர விரும்புகிறார் என்பதை நாங்கள் இன்றைய நாளிலே தியானிக்க இருக்கின்றோம். நம்ம எல்லோருக்கும் தெரியும், அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரத்திலே, அதாவது அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே திருச்சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. அதற்கு பின்பதாக அப்போஸ்தலர் ஆறாவது அதிகாரத்திலே திருச்சபையிலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அங்கே உருவாகிறதை பார்க்கிறோம். அதாவது கிரேக்கர்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு பிரச்சனை உண்டாகிறது. அந்த பிரச்சனை எப்படிப்பட்டது என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், அவர்கள் அதாவது ஆஹ் விதவைகளை திருச்சபையிலே இவர்கள் ஒழுங்காக விசாரிக்கவில்லை, பந்தி விசாரிக்கவில்லை என்று சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனைக்கு தீர்வாக கர்த்தருடைய சீஷர்கள், அப்போஸ்தலர்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார்கள். அங்கே ஒரு ஏழு பேரை அவர்கள் அந்த பந்தி விசாரிப்பு ஊழியத்திற்கு அவர்கள் தெரிந்து கொள்கிறதை நாங்கள் வேதத்திலே வாசிக்க முடியும். அங்கே அந்த பந்தி விசாரிப்பு ஊழியத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் உங்களுடைய வேத புத்தகத்திலே பார்க்கலாம். ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம் என்று அப்போஸ்தலர்கள் தீர்மானிக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய திருச்சபைகளிலே நடக்கின்ற ஆவிக்குரிய கூட்டங்கள், ஆராதனை கூட்டங்கள், விசேஷித்த கூட்டங்கள் அல்லது பலவிதமான வாலிப முகாம்கள், இவைகளிலே கர்த்தருடைய பணியை செய்வதற்கு, ஆராதனையை வழி நடத்துவதற்கு, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு அல்லது என்ன ஊழியத்தை செய்கிறதா இருந்தாலும் திருச்சபையிலே இன்றைக்கு எப்படிப்பட்டவர்களை நாங்கள் திருச்சபையிலே ஊழியத்துக்கு நாங்கள் நியமிக்கின்றோம்? பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டவர்களை நியமிக்கின்றோமா? அல்லது ஆஹ் நல்ல ஃபேம் ஃபேமஸ் யூடியூப்ல ஃபேமஸா இருக்கிறவர்கள், அநேக சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டவர்கள், நன்கு இசைவாத்தியங்களை வாசிக்க தெரிந்தவர்களை நாங்கள் நியமிக்கின்றோமா? பரிசுத்தாவியானவரை அடிப்படையாக வைத்து ஊழியர்களை நாங்கள் நியமிக்கின்றோமா? அல்லது திறமையை அல்லது அவர்களுடைய தாளந்துகளை அடிப்படையாக வைத்து நாங்கள் நியமி